வெல்ஃபேர் பார்ட்டி முன்னெடுக்கின்ற அரசியல் கைதிகளுக்கான அந்த விடுதலை மாநாட்டில் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் முகமது இஸ்மாயில் அவர்களே, இதை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் முகமது ஹவுஸ் அவர்களே, நிகழ்ச்சியின் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, எனக்கு பின்னால் பேசவிருக்கின்ற தலைவர் பெருமக்களே, என்னோடு இங்கே வந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் சாரநாத் குமரப்பா உள்ளிட்ட அத்தனை தோழர்களுக்கும், இந்த அரங்கத்திலே அரசியல் கைதிகளுக்கான அந்த விடுதலையை முன்னெடுப்பதற்காக குரல் கொடுக்க வந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சின்ன அரங்கம்தான், ஆனாலும் இந்த அரங்கத்தில் பெண்கள் நிறையா வந்திருக்கிறார்கள். இந்த கூட்டமே ஒரு வெற்றிக்கான, ஒரு போர் பிரகடனத்துக்கான, விடுதலைக்கான ஒரு கூட்டமாகத்தான் நான் பார்க்கின்றேன். சின்ன கூட்டம் பெரிய கூட்டம் என்று அல்ல. பொதுவாக எந்த போராட்டத்திலும் பெண்கள் முன்னெடு முன்ன வந்தால் அல்ல அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தால் கட்டாயம் அந்த போராட்டம் வெற்றி பெறும் என்பதற்கு இதற்கு முன்பு பேசிய ஒரு தோழர் சொன்னதுதான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏன்னா ஆண்கள் சிறைப்படுத்தப்பட்டாலும் பெண்கள் நாங்கள் இந்த களத்திலே நிற்கின்றோம், இந்த களத்திலிருந்து நாங்கள் விலக மாட்டோம் என்று சொல்வது என்பது அந்த உறுதிப்பாட்டை, அரச பயங்கரவாதத்துக்கு எதிரான அந்த உறுதியை நாம் மீண்டும் அவர்களுக்கு எச்சரிக்கையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதைத்தான் அந்த களத்திலே பார்க்க வேண்டியிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு, அதற்கு முன்பு நிறைய சம்பவங்களை அவர் செய்தார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மோடி இந்த நாட்டினுடைய பிரதமராக தலைமை அமைச்சராக வந்த பிறகு, அதற்கு முன்பு நடந்த நிறைய வெடிகுண்டுகள், வெடிகுண்டு வழக்குகள், மாலேகான் குண்டுவெடிப்பாக இருக்கலாம், அஜ்மீர் தர்கா குண்டுவெடிப்பாக இருக்கலாம், சம்சௌதா ரயில் எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பாக இருக்கலாம், அத்தனை குண்டுவெடிப்புகளையும் சம்பந்தப்பட்டவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு விடுதலை செய்யப்படுகிறார்கள். மாலேகான் குண்டுவெடிப்பு என்பது ரொம்ப முக்கியமான குண்டுவெடிப்பு. ரெண்டாயிரத்தி ஆறிலே அந்த குண்டுவெடிப்பு நடந்தபோது அந்த குண்டுவெடிப்பிலே கைது செய்யப்பட்டவர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள். அவர்கள் சிறைப்படுத்தப்படுகிறார்கள். சிறைப்படுத்தப்பட்ட பிறகு உச்சநீதிமன்றத்திற்கு போய் இதற்கும் அதற்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லி விடுதலை வாங்குகிறார்கள்.
ஏன் இந்த இந்த வழக்கில் எப்படி அவர்கள் விடுதலை வாங்குகிறார்கள்? இரண்டாயிரத்தி எட்டிலே மாலேகானிலே நடந்த மிக முக்கியமான குண்டுவெடிப்பு என்று சொல்லப்பட்டது. ஒரு டூ வீலரிலே அந்த ஆர்டிஎக்ஸ் பாம்பு வெடிக்கப்பட்டது. அந்த வழக்கை விசாரிப்பதற்காக எஸ்ஐடியினுடைய தலைவர் ஹேமந்த் கர்கரே அதை விசாரிக்கிறார். அப்பொழுது விசாரிக்கும் பொழுதுதான் இந்த ஆர்டிஎக்ஸ் பாம்பு யார் கொடுத்தார்கள், யார் இந்த அந்த டூ வீலர் யாருடையது என்று அவர் விசாரிக்கிறார். ஹேமந்த் கர்கரே ஒன்றும் முஸ்லீம் அல்ல, அவர் வந்து ஒரு பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். அந்த பிரிவிலே, விசாரணை பிரிவிலே விஜய் சலேஸ்கர் என்பவர் மும்பை மகாராஷ்டிரத்தை சேர்ந்தவர், அருண் காம்லே என்கின்ற அதிகாரி, மூன்று அதிகாரி தான் அதுக்கு அந்த விசாரணை தொடங்குகிறார்கள். அப்படி அவர்கள் கண்டுபிடிக்கும் பொழுது ஒரு முக்கியமான குற்றவாளி கைது செய்யப்படுகிறார். அந்த குற்றவாளி தான் பிரக்யா சிங் தாக்கூர், அபினவ் பாரத் என்கின்ற ஒரு அமைப்பினுடைய தலைவர். அபினவ் பாரத் என்கின்ற அமைப்பு வந்து ஆர் எஸ் எஸ் இன்னொரு கிளை அமைப்பு. அந்த அமைப்பினுடைய தலைவர் தான் கைது செய்கிறார்கள். ஆர்டிஎக்ஸ் பாம் எங்கிருந்து வந்தது என்று விசாரணை செய்கிறார்கள். அந்த ஆர்டிஎக்ஸ் பாம் ராணுவத்தில் இருக்கிற ஒரு கேர்னல் ரவி புரோஹித் என்கின்ற ஒருவருடைய உதவியால் கிடைத்தது என்று சொல்கிறார்கள். ரவி புரோஹித்தும் கைது செய்யப்படுகிறார். ரவி புரோஹித்தும் அதில் சேர்க்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் மிக முக்கியமான ஒருவர் கைது செய்யப்படுகிறார், இந்திரகுமார் என்பவர் கைது செய்யப்படுகிறார். அந்த வழக்கிலே அவர் கைது செய்யப்பட்டு அப்ரூவர் ஆகும் பொழுது அப்ரூவர் திடீரென்று கொலை கொலை செய்யப்படுகிறார். அந்த கொலைக்கு காரணமானவர் பிரக்யா சிங் தாக்கூர் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. எல்லாரும் கைது செய்கிறார்கள். திடீரென்று மும்பை குண்டுவெடிப்பு நடக்கின்றது. காமா மருத்துவமனைக்கு முன்பு ஒரு ஒரு மிகப்பெரிய தீவிரவாதி வந்திருக்கார், நீங்க போங்க என்று இந்த கர்கரேயும் அவரோடு இருக்கின்ற அசோக் கேம்லேயும் விஜய் சலேஸ்கர் மூணு பேரையும் அனுப்புகிறார்கள். மூன்று பேரும் அந்த காமா மருத்துவமனை முன்பாக வைத்து அவர் வந்து கொல்லப்படுகிறார்கள். தோழர்களே, இந்த வழக்கிலே மிக முக்கியமாக அஜ்மல் கசாப் கொண்டு வந்தது ஏ கே ஃபார்ட்டி செவன் என்று சொல்கிறார்கள். அந்த வழக்கிலே சாட்சியாக இருந்தவர் ஜாதவ் என்கின்ற காவல்துறை அதிகாரி. அவர் சொல்லுகிறார், அஜ்மல் கசாப்பும் அவனோடு வந்த தீவிரவாதியும் ஏ கே ஃபார்ட்டி செவன் வைத்தான் சுட்டார்கள். ஆனால் நம்முடைய ஹேமந்த் கர்கரே மீதும் விஜய் சலேஸ்கர் மீதும் அருண் காம்லே மீதும் நெஞ்சிலே பாய்ந்த துப்பாக்கி செவன்டி ஃபைவ் எம்எம் என்று அந்த சாட்சி சொல்கின்றது. ஆனால் அந்த வழக்கு அப்படியே முடிக்கப்பட்டு விட்டது. அவர் இறந்தது இறந்ததுதான். அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எப்படி என்னென்னமோ சொல்கிறார்கள். அந்த கொலைகளை விசாரணை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். அன்றைக்கே அமைச்சராக இருந்த அந்துலே என்பவர் அவர் எப்படி செத்தார் என்பது விசாரணை செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது அவரும் அந்த வழக்கில் அந்த சொன்னதற்காகவே அவர் வந்து தூக்கி அடிக்கப்படுகிறார். அவர் அவரே ரிசைன் செய்கிறார். அந்த வழக்கின் விவரம்.
அந்த வழக்கில் எப்படிப்பட்டவர் கைது செய்யப்பட்டார், சிறையில் இருந்தார். அவர் வந்து இந்த வழக்கின் அடிப்படையிலே சிறையில் இருந்தவர் திடீரென விடுதலை செய்யப்படுகிறார். பிரக்யா சிங் தாக்கூர் அவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே போபாலிலே நாடாளுமன்ற தேர்தலிலே நிற்கிறார், நின்று வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்ற பிறகு அவர் நாடாளுமன்றத்திலே சொல்கிறார், கோட்சே என்னுடைய தலைவர், அவர்தான் தேசபக்தர், உண்மையான தேசபக்தர் என்று நாடாளுமன்றத்திலே சொல்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் அவர்தான் முதலில் எழுப்புகிறார். கோட்சே மீது வாழ்த்துக்களை சொல்லி அவர்தான் அந்த அவர் மீது சத்தியமாகி தான் பதவி பிரமாணம் செய்கிறார் அந்த அமைப்பினுடைய தலைவர் பிரக்யா சிங் தாக்கூர். என்ஐஏ இந்த வழக்கை விசாரித்து என்ஐஏ வந்து நீதிமன்றத்தில் சொல்லும் பொழுது இவர்தான் அதற்கு காரணம், இவரை தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று என்ஐஏ அதில் விசாரணை செய்கின்ற அடிப்படையில் அவர்கள் வந்து அறிக்கை தாக்கல் செய்கிறார்கள். ஆனால் தோழர்களே, கடந்த மாதம் அந்த வழக்கிலே பிரக்யா சிங் தாக்கூர் உள்ளிட்ட அத்தனை பேருமே விடுதலை செய்யப்படுகிறார்கள். அந்த வழக்கிலே அப்படியே முடிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறிலே மும்பை மும்பையிலே தொடர் குண்டுவெடிப்பு. அந்த குண்டுவெடிப்பிலே சம்பந்தப்பட்ட இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்படுகிறார்கள். உச்ச நீதிமன்றத்தில் போய் அந்த வழக்கை முடித்து அத்தனை பேரும் விடுதலை செய்யப்படுகிறார்கள். விடுதலை செய்யப்படும் பொழுது மேல்முறையீடு செய்கிறார்கள். அதே மகாராஷ்டிரா அரசு, அதே மகாராஷ்டிரில் ரெண்டு சம்பவங்களை சொல்கின்றேன். மாலேகான் குண்டுவெடிப்பிலே சம்பந்தப்பட்ட பயங்கரவாதிகளான பிரக்யா சிங் தாக்கூர் உள்ளிட்ட அத்தனை பேருமே விடுதலை செய்யப்படுகிறார். அந்த வழக்கு அப்படியே நிறுத்தப்படுகிறது. அரசு மேல்முறையீடு செய்யவில்லை. ஆனால் மும்பை தொடர் குண்டு வெடிப்பிலே சம்பந்தப்பட்டதாக சொல்லி இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் அத்தனை பேர் உச்சநீதிமன்றத்திற்கு போய் அவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். அந்த விடுதலை எதிர்த்து மகாராஷ்டிரா அரசு மேல்முறையீடு செய்கின்றது. தோழர்களே, இந்த வழக்கை நான் எடுக்க மாட்டேன் என்று சொன்னவர் இன்றைக்கு இருக்கின்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள். அவர் சொன்னார், இந்த வழக்கில் எதற்காக நீங்கள் மேல்முறையீடு செய்கிறீர்கள்? பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மேலாக அவர்கள் சிறையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று அரசு தரப்பு சரியாக சாட்சி சொல்லி முடித்திருக்கிறார்கள். நீங்கள் ஏன் மேல்முறையீடு செய்கிறீர்கள்? நான் இதை எடுக்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள். அதற்கு பிறகு அடுத்த பெஞ்சுக்கு கொண்டு வந்து அந்த வழக்கிலிருந்து அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது, அந்த விடுதலை நிறுத்தி வைக்கப்படுகின்றது. விடுதலையை நிறுத்தி வைத்த போதும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொன்னார், இந்த வழக்கு முடிகிற வரை அவர்கள் வெளியிலே இருக்கட்டும், நான் இவர்களை வெளியிலே விடுகிறேன் என்று சொன்னவர் பி ஆர் கவாய் அவர்கள். அவர்கள் மீதுதான் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் சங் பரிவார அமைப்புகள் செருப்படுத்தி வீச அவரை வந்து களங்கப்படுத்துகிறார்கள். பின்னணி நாம் இன்றைக்கு இருக்கிற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் எப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியும். ரஞ்சன் கோகாய் பாபர் மசூதி இடிப்பு வழக்கிலே வெளிப்படையாக அந்த தீர்ப்பு எப்படி பெறப்பட்டது என்று எல்லோருக்குமே தெரியும். அவர் அந்த தீர்ப்பு சொல்லும் பொழுது சொன்னார், ராமர் இங்கே பிறந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் அவர் எதற்காக அந்த தீர்ப்பை சொல்கிறார் என்றால், இந்தியாவுடைய ஒட்டுமொத்த இந்து மக்களுடைய மனசாட்சியின் அடிப்படையில் இந்த தீர்ப்பை அளிக்கின்றேன், அங்கேதான் ராமர் பிறந்தார் என்று மக்கள் நம்புகிறார்கள், ஆகவே அந்த தீர்ப்பை வழங்குகிறேன் என்று மரியாதைக்குரிய ரஞ்சன் கோகாய் அவர்கள் அந்த அந்த தீர்ப்பிலே சொன்னார். ஆனால் அந்த தீர்ப்பு எப்படி வாங்கப்பட்டது என்று எல்லோருக்குமே தெரியும். அவருடைய அலுவலகத்திலே பணிபுரிந்த ஒரு இளம் பெண்ணை வைத்து அந்த பெண் அவரை ஒரு வழக்கு, பாலியல் தொடர்பான வழக்கு, என்னை கையை பிடிச்சு இழுத்தாங்க. அந்த வழக்கின் அடிப்படையில் தான் அந்த தீர்ப்பு வாங்கப்பட்டது. ரஞ்சன் கோகாய் என்னை வந்து பாலியல் ரீதியாக என்னை துன்புறுத்தினார். அந்த இளம் பெண் வந்து பணி அந்த அலுவலகத்திலே வேலை பார்த்த அந்த பெண் வந்து புகார் கொடுக்கிறார்கள். அந்த புகாரை வைத்துக் கொண்டுதான் பிளாக்மெயில் செய்துதான் அந்த வழக்கு வாங்கப்பட்டது, அந்த தீர்ப்பு பெறப்பட்டது. ஆக நீதிமன்றம் எப்படிப்பட்ட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகளை பார்த்திருக்கின்றது. எல்லோரையும் பிளாக்மெயில் செய்கிறார்கள். உச்சநீதிமன்றம் ஆர் எஸ் எஸ் மயமாகிக் கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய பி ஆர் கவாய் அவர்கள் ஒரு ஆளுமை மிக்க புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக அவர் துடித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் செய்கின்ற அந்த வேலைக்கு எதிராக இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் அமைப்புகள் அவருக்கு எதிரான வேலைகளை செய்கிறார்கள். மத்திய பிரதேசத்தில் அந்த கோவில், அதுல வந்து அது தலையில்லாத முண்டம், ஒரு வைணவ சிலை, அந்த சிலையை சீரமைக்கணும்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. ஏவா இது என்ன வேலை இருக்கு? அவர் வந்து சொல்றாரு, நீங்க வந்து வேணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக இவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அதற்காக அந்த சனாதனி வந்து செருப்படித்து வீச முயற்சி செய்கிறார்கள். தோழர்களே, எவ்வளவு மோசமான படுகொலைகளை நடத்திவிட்டு விடுதலை விடுதலையாகி வெளியே வருகிறார்கள். உங்களுக்கு தெரியும், அந்த மாலேகான் குண்டு வெடிப்பிலே சம்பந்தப்பட்டவர் பிரக்யா சிங் தாக்கூர் மட்டுமல்ல, அதோடு தொடர்புடைய அஜ்மீர் தர்கா குண்டுவெடிப்பு, சம்சௌதா ரயில் எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பு, இந்த குண்டுவெடிப்புகளிலே மிக முக்கியமான குற்றவாளியாக கைது செய்யப்பட்டவர் அசிமானந்தா சாமியார். அந்த அசிமானந்தா சாமியார் கைது செய்யப்படுகிறான். கைது செய்யப்பட்ட பிறகு ஊடகங்களிலே பேட்டி தருகிறான், நான் இந்து தர்மத்தை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த குண்டுகளை வைத்தேன், வெளிப்படையாக சொல்கிறான். அது இன்றைக்கும் நீங்கள் கேரவன்கிற அந்த இணையதளத்தில் போனால் அந்த வாக்குமூலம் அப்படியே இருக்கின்றது. நம்முடைய மரியாதைக்குரிய ஞானி அவர்கள், எழுத்தாளர் ஞானி அவர்கள் அன்றைக்கு அவருடைய வாக்குமூலத்தை தமிழில் கொண்டு வந்திருந்தார்கள். நான் ஏன் குண்டு வைத்தேன்? சம்சௌதா ரயில் எக்ஸ்பிரஸ் என்பது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான நட்புறவு ரயில். அந்த ரயிலில் ஏன் நான் குண்டு வைத்தேன்? முஸ்லிம்கள் தான் அங்கு போவார்கள், அவர்கள் திட்டமிட்டு நான் கொலை செய்தேன், கொலை செய்வதற்காகத்தான் பண்ணேன் என்று நான் அஜ்மீர் தர்கா குண்டு வெடிப்பில் அதே மாதிரி தான் செய்தேன்.
ஆனால் அவன் இன்றைக்கு விடுதலை செய்யப்படுகிறான். கல்கத்தாவில் இருக்கிற ராமகிருஷ்ண மடத்திலே அவன் வந்து ஒரு சாமியாராக இருக்கிறான். ஒவ்வொரு தேர்தல் பரப்புரையிலும் நம்முடைய இந்தியாவுடைய தலைமை அமைச்சர் மோடி போய் அவனிடம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு வெளியிலே வந்து பரப்புரை செய்கிறார். எவ்வளவு மோசமான ஒரு பயங்கரவாதியை கொண்டாடுகிறார்கள் இந்த தேசம். தோழர்களே, இந்த பிரக்யா சிங் தாக்கூரோடு சேர்ந்த ஒருவர், அந்த ரவி புரோஹித் என்கின்ற கேனல், மீண்டும் பணிக்கு வந்து இன்றைக்கு அவர் வந்து ராணுவத்திலே உயர் பதவி கொண்டு வந்திருக்கிறார்கள். இதான் இன்றைக்கு நிலைமை. ஆக அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமானால் படுகொலை செய்யலாம். ஆனால் நீதிக்காக, நியாயத்துக்காக, நம்முடைய வாழ்வாதாரத்துக்காக, வாழ்வுரிமைக்காக போராடுகிறவர்களை இந்த அரசு வேட்டையாடுகிறது. யுஏபிஏ சட்டத்தில் வேட்டையாடுகிறது, என்ஐஏ அவர்களை வேட்டையாடுகிறது. இங்கே சகோதரி சொன்னார்கள், முஸ்லிம்கள் எப்படி யுஏபிஏ சட்டத்திலே கைது செய்யப்படுகிறார்கள் என்று. தலித்துகளும் அதே யுஏபிஏ சட்டத்தில் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி பதினெட்டிலே பீமா கோரேகான் வழக்கு, எல்கர் பரிஷத் என்கின்ற மாநாடு நடத்தியதற்காக கவிஞர் வரவர ராவ், சுதா பரத்வாஜ், புரட்சியாளர் அம்பேத்கருடைய உறவு ஆனந்த் தெல்தும்டே, இப்படி மொத்தம் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இறுதியாக கைது செய்யப்பட்டவர் அருட்தந்தை ஸ்டான்சாமி. அந்த வழக்கு மிக முக்கியமான வழக்கு. இன்றைக்கும் அவர்கள் சிறையில் இருக்கிறார்கள். சுதீர் தவாலே என்கின்ற என்பவர் ரிபப்ளிகன் பேந்தர்ஸ் நிறுவனர், அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர். அவர் அந்த வழக்கிலே கைது செய்யப்பட்டு இன்றைக்கு பிணை பிணைக்கு வர முடியாத அளவுக்கு இன்றைக்கும் சிறையில் இருக்கிறார். சுரேந்திர காட்லிங் அவர் இன்றைக்கும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் அன்னியுடைய ஈமச்சடங்குகளுக்காக அவர் வந்து பிணையில வெளியிலே வந்திருக்கிறார். சோமாசன் நாக்பூருடைய பல்கலைக்கழக பேராசிரியர், அவர் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு வரை பிணையில் வர முடியவில்லை. ரோனா வில்சன், அவரை வைத்துதான் இந்த கைது நடவடிக்கையை தொடங்கினார்கள். ரோனா வில்சன் அவருடைய கம்ப்யூட்டர்ல வந்து மோடியை வந்து படுகொலை செய்ய முயற்சி செய்ததாக மாவோயிஸ்டுகள் முயற்சி செய்தார்கள் என்று சொல்லிதான் இந்த வழக்கை தொடங்குகிறார்கள். ரோனா வில்சனுடைய கம்ப்யூட்டர்ல வந்து மாவோயிஸ்டுகள் ஒரு கடிதம் அனுப்புறாங்க. அந்த கடிதத்தின் அடிப்படையில் தான் இவர்கள் எல்லோருமே கைது செய்கிறார்கள். தோழர்களே, இந்த கடிதமே ஃபேக்கு, இந்த கடிதமே வந்து ஃபேக் செய்யப்பட்டு தான் அதை திணிக்கப்பட்டது என்று அமெரிக்காவினுடைய அந்த நிறுவனம் இதை இதை வந்து ஆராய்ச்சி ஆராய்ச்சி செய்யக்கூடிய நிறுவனம் வந்து இதை கண்டுபிடித்து வெளியே சொல்கிறார்கள். ஆனாலும் மோடி அவர்கள் வந்து மோடிக்கு உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய நர்பல் நக்சல் என்று சொல்லக்கூடிய எல்லாருமே அவர்கள் கைது செய்கிறார்கள். தோழர்களே, இந்த பீமா கோரேகான் வழக்கோடு சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று எல்லோருமே போராடினோம். இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, அந்த சட்டம் புரட்சியாளர் அம்பேத்கர் யாருக்கு கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அப்படியான அந்த சட்டத்துக்கு எதிராக எல்லோரும் போராட வேண்டும் என்பதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்திலே இஸ்லாமியர்களோடு இணைந்து நடத்தினோம். அதற்கு எதிராக தனி மாநாடு நடத்தினோம். குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராகவே விடுதலை சிறுத்தைகள் மாநாடு நடத்தினோம். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே டெல்லியிலே மிகப்பெரிய வன்முறையை தூண்டுகிறார்கள், வன்முறையை நடத்துகிறார்கள். இன்றைக்கு கரூரிலே நடந்த அந்த சம்பவத்தில் விசாரணை குழுவிலே ஹேமமாலினியோடு சேர்ந்து ஒரு எம்பி அவரும் அதிலே சம்பந்தப்பட்டார். அவர் வெளிப்படையாக சொல்கிறார், முஸ்லிம்கள் எல்லோரையும் வந்து சுட்டுத் தள்ளுங்கள், அவர்களெல்லாம் தீவிரவாதிகள் என்று வெளிப்படையாக பேசினார். அப்படி வெளிப்படையாக வன்முறையை தூண்டி அவர்களுக்கு எதிராக அவர்கள் வந்து கட்டமைத்துக் கொண்டிருந்த பொழுதுதான் ட்ரம்ப் வந்து வர்றாரு, அதனால இந்த போராட்டத்தை வந்து ஒண்ணுமில்லாம செய்யணும் அப்படின்னு சொல்லி மிக மோசமாக வீடுகளை தாக்கப்படுகிறது. புல்டோசர் அப்ப கொண்டு வந்து இடிக்கிறாங்க, எல்லாருமே அடிக்கிறாங்க. அப்பதான் வந்து இந்த மாணவர்கள் நிறைய கைது செய்யப்படுகிறார்கள். உமர் காலித் ஜேஎன்யூ மாணவர், சர்ஜில் இமாம் அவர் வந்து கைது செய்யப்படுறார். நிறைய நீங்க வந்து அந்த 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 நடவடிக்கையில கைது செய்யப்பட்டவர் ரொம்ப உமர் காலித் மாணவர் தலைவர், காலித் சைஃபி, சர்ஜில் இமாம், மீரான் ஹைதர், குல்ஃபிசா ஃபாத்திமா, சிஃபா உர் ரஹ்மான், தஸ்லீம் அகமத், தாகிர் ஹுசேன், இவர் வந்து ஆம் ஆத்மியினுடைய கவுன்சிலர், சலீம் மாலிக், சலீம் கான், அதார் கான், சதாப் அகமத், முகமது ஃபைசான், சஃபூரா சர்கார். இந்த அம்மா வந்து மாணவி தான், ஆனால் அவர் கைது செய்யும் பொழுது மூன்று மாத கர்ப்பிணியாக இருந்தவர். நதாசா நர்வால், தேவாங்கனா கலிடா, ஆசிப் இக்பால், இஸ்ரத் ஜஹான். தோழர்களே, இந்த வழக்கிலே டெல்லியில் நடைபெற்ற அந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக நடந்த அந்த போராட்டத்தினுடைய வழக்கை கைது செய்யப்பட்டவர்கள் மொத்தம் பதினெட்டு பேர். இன்றைக்கும் ஒன்பது பேர் இன்றைக்கும் சிறையில் இருக்கிறார்கள். F I R fifty nine twenty twenty என்று சொல்லக்கூடிய அந்த வழக்கிலே உமர் காலித் தான் இந்த வெல்ஃபேர் பார்ட்டி, உமர் காலித்துடைய அப்பா தான் இந்த வெல்ஃபேர் பார்ட்டியினுடைய தலைவர்களில் நிறுவனர்களில் அவர் ஒருவர். அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர், தொடர்ந்து போராடி வந்தவர். ஆக அவர்களும் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டார்கள். இன்றைக்கும் அவர்கள் சிறையில் இருக்கிற பல முறை வந்து வழக்கு பிணைக்கு வருகின்றது. தோழர்களே, அந்த பிணையிலே எல்லோரும் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார்கள் என்பதற்கான எந்த தரவுகளும் இல்லை. அத்தனை பேரையுமே வந்து அன்றைக்கு இருந்த அந்த இன்றைக்கும் அவர்தான் வந்து நீதியரசராக இருக்கிறார். பலா திரிவேதி அவர் சொல்கிறார், வ-, வழக்கு விசாரணைக்கு வந்த உடனே வந்து அவர் dismiss, all the appeals are dismissed. ஓப்பனா ஓப்பன் கோர்ட்ல நீங்க என்ன அப்பீல்ஸ் பண்ணாலும் அத்தனை அப்பீலையும் நாங்க வந்து டிஸ்மிஸ் பண்றேன். தோழர்களே, இந்த மோசமான சம்பவங்கள் உமர் காலித்தா இருக்கட்டும், சர்ஜில் இமாவா இருக்கட்டும், அத்தனை பேருமே இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சோழனுடைய ஆசிரியர் சையத் ஹுசேன் அவருடைய தந்தை எல்லோருமே இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய தடை செய்யப்பட்ட உடனே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய தலைவர்களில் ஒருவர் அபுபக்கர், அவரும் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு வரை சிறையில் இருக்கிறார்கள். பலர் வந்து ஆர் எஸ் எஸ் போன்ற இயக்கங்களுடைய பயங்கரவாதிகள் இன்றைக்கு பலர் விடுதலை செய்யப்பட்டு வெளியிலே வந்து துப்பாக்கிகளோடும் ஆயுதங்களோடும் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய அரசியல் உரிமைகளுக்காக, நம்முடைய வாழ்வாதாரத்துக்காக, வாழ்வுரிமைக்காக நாம் போராட்டம் நடத்தினால் நம்மை யுஏபிஏ மூலமாகவும் ஊப்பா சட்டத்தின் மூலமாகவும் நம்மை கைது செய்து சிறைப்படுத்தி நம்மளை ஒடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன இந்த, இந்த பின்னணிக்கான காரணம் என்ன? இன்றைக்கு இத்தனை வழக்குகளையும் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். பிணை விடுங்க, பிணையில் விட வேண்டும் என்று சொன்னால் பிணையில் விடுவதில்லை. எல்லோருமே அவர்கள் வந்து சிறைப்படுத்தி உள்ளே கொட்டடியில் வைத்திருக்கிறார்கள். தலித்துகளும் இஸ்லாமியர்களும் தான் இன்றைக்கு இந்த யுஏபிஏ சட்டத்தில் அதிகமாக சிறையில் இருப்பவர்கள் அவர்கள்தான். இதை எதிர்த்து போராடியதற்காக இதனுடைய பின்னணி என்ன? இன்றைக்கு இவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்படுவதன் மூலமாக அவர்கள் இந்து தர்மத்தை, இந்து ராஷ்டிரத்தை நிலைநிறுத்த முயற்சி செய்கிறார்கள். இதுதான் அவர்கள் வெளிப்படையாக சொல்ல வருவது. இன்றைக்கு இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசு, ஆர் எஸ் எஸ் அரசு, இந்த நூறு நூற்றாண்டு காலம் ஆர் எஸ் எஸ் தொடங்கி நூற்றாண்டு காலம் அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கொண்டாட்டத்தின் வாயிலாக வெளிப்படையாக இந்த நாடு ஒரு இந்து ராஷ்டிரமாக அமைய வேண்டும், இந்து ராஜ்யம் அமைக்க வேண்டும். அப்ப இந்து ராஷ்டிரத்திற்கு எதுவெல்லாம் த-, தடையாக இருக்கின்றது? இஸ்லாமியர்கள் தடையாக இருக்கிறார்கள், தலித்துகள் தடையாக இருக்கிறார்கள். ஆக அந்த தடைகளை உடைக்க வேண்டுமானால் இவர்களை அடித்து சிறைப்படுத்தி அவர்களை உள்ளே ஒடுக்க வேண்டும். இதுதான் அவருடைய வேலை. இதைதான் இப்பொழுது அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பேர் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்ட பிறகும் அவர்கள் பிணையை விடுவதில்லை, அவர்களை ஒடுக்கி சிறைக்குள்ளே தான் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய இலக்கு என்பது இந்து ராஷ்டிரம் தான். அதற்கான முயற்சி அவர்கள் செய்து வருகிறார்கள். நாம் ஒருபோதும் இந்த போராட்டத்திலிருந்து நாம் பின்வாங்க போவதில்லை, பின்வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நாம் வந்து இன்றைக்கு இந்த களத்திலே ஒரு சமூக நீதிக்காக, சமத்துவத்துக்காக இந்த களத்தில் நாம் நிற்கின்றோம். இஸ்லாமியர்கள் இந்த களத்திலே என்ன அவர்கள் தவறு செய்தார்கள்? ஏன் அவர்களை சிறைப்படுத்தி உள்ளே வைக்க வேண்டும்? ஏன் அவர்களை படுகொலை செய்ய வேண்டும்? நீங்க வந்து இன்னைக்கு என்னென்னவோ பேசுறாங்க. பாஜக, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகள் இன்றைக்கு இந்து ராஜ்யம் தான், இந்து தர்மம் தான் என்கின்ற அடிப்படையிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை நிறுவுவதற்காக எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்போடு இந்த களத்தில் இருப்பதால் தான் இந்த கைது நடவடிக்கைகளை செய்கிறார்கள். அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செய்கிறார்கள், சனாதனத்தை நிலைநிறுத்துவதற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் தடுக்க வேண்டும். அதற்கான விலை என்னவாக இருந்தாலும் அந்த விலை கொடுத்தாவது நாம் இந்த இந்து தர்மத்தை, இந்து ராஷ்டிரத்தை அவர்கள் முயற்சி செய்வது என்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்கின்ற அடிப்படையில் நாம் புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதின் அடிப்படையில் நமக்கான பாதுகாப்பு இருக்கின்றது. ஆகவேதான் மீண்டும் சொல்கின்றோம், உங்களோடு அல்ல, நம்மோடு இணைந்து இஸ்லாமியர்களும் தலித்துகளும் தனித்தனி அல்ல, ரெண்டு பேரும் ஒடுக்குவதற்கான காரணம் ரெண்டு பேருமே சனாதனத்தை, இந்த வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. இஸ்லாமியர்கள் ஏன் எதிர்க்கிறாங்க, ஏன் அவர்களை படுகொலை செய்யறாங்கன்னா, இந்த வர்ணாசிரமத்தை நாங்க ஏற்றுக்கொள்ளவில்லை, நாங்க வேற மதத்தில் இருக்கிறோம். தலித்துகளும் இந்த வர்ணாசிரமத்தை நாங்க ஏற்றுக்கொள்ளவில்லை, நாங்க வந்து இதை எதிர்க்கின்றோம் அவர்களையும் சேர்த்து படுகொலை செய்கிறார்கள். ஆகவே இந்த களத்தில் நாம் உறுதியாக, இப்ப வீடு கிடைக்கலன்னு கூட சொன்னாங்க, இஸ்லாமியர்களுக்கு மட்டுமில்ல தலித்துகளுக்கும் வீடு தரதில்லை. எங்க தலைவர் போய் இன்னைக்கு அவர் வந்து வீடு இல்லை, அவருக்கு வீடு போய் செக்கு கொடுத்து வீடு கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம். யாருன்னு கேட்டாங்க, பேரை சொன்னா பேரை சொன்ன உடனே உங்களுக்கு வீடு இல்லைன்ட்டாங்க. அப்ப தலித்துகளுக்கும் தலித்துகளும் இஸ்லாமியர்களும் ஒரே பிரச்சனையை தான் சந்திக்கிறாங்க. அது வந்து இந்த சனாதனத்தினுடைய வடிவங்கள் வேற வேற வடிவங்களா இருக்கலாம். நாம் கட்டாயம் போராடுவோம், நம்பிக்கையோடு இருப்போம். அத்தனை பேரையும் விடுதலை செய்யப்படும் வரை தமிழ்நாட்டில் இருக்கிற சிறை கைதிகள் விடுதலைக்காக போராடிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். இன்றைக்கு இந்திய அளவிலே இருக்கின்ற அத்தனை பேரையும் நாம வந்து இந்த என்ஐஏ கொண்டு வந்த பொழுது, யுஏபிஏ சட்டம் கொண்டு வந்த பொழுது, இந்த சட்டத்திற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் அல்லாஹு அக்பர் ஜெய்பீம் என்கின்ற முழக்கத்தோடு இந்த சட்டம் கூடாது என்று அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியம் திருமாவளவன் அவர்கள். ஆகவே எப்போதும் உங்களோடு அல்ல, எப்போதும் நாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். உங்களோடு அப்படின்னா வந்து தனித்தனியாயிடும், பிரிஞ்சிருது. நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த சனாதனத்துக்கு எதிராக, இந்து ராஷ்டிரத்துக்கு எதிராக, பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பலுக்கு எதிராக களமாடி நாம் விடுதலையை வென்றெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.